தலைப்பு செய்திகள்.
ராஜபக்சக்களை தூக்கிலிட வேண்டும், அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி. பேச்சுக்களின் பின்னரே அமைச்சரவையில் மாற்றம். நாட்டில் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படுமானால் அதற்கு எதிராக போராட்டங்கள் வெடிக்கும், சஜித் பிரேமதாச எச்சரிக்கை. பாதுகாப்பு வாகனங்களை திருப்பி கேட்ட முன்னாள் ஜனாதிபதிகள். இஸ்ரேல் காசா இடையில் போர் நிறுத்தம், உலக நாடுகள் வரவேற்பு.
இனி விரிவான செய்திகள். இந்த நாட்டை சூறையாடி மோசடி செய்து குடும்ப ஆட்சி நடத்திய ராஜபக்சக்களை தூக்கிலிட வேண்டும் என்று தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தரான அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி வலியுறுத்தினார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், ஊழல் மோசடி இல்லாத ஆட்சியை தேசிய மக்கள் சக்தி நடத்தி வருகின்றது. நாட்டை சூறையாடி மோசடி செய்து குடும்ப ஆட்சி நடத்திய ராஜபக்சக்கள் சட்டத்தின் பிரகாரம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். அவர்களை தூக்கிலிட வேண்டும். இந்த நாட்டின் பொருளாதாரம் படு பாதாளத்தில் விழுந்தமைக்கு ராஜபக்சர்களே பிரதான காரணம். எமது ஆட்சியில் இந்த நாட்டை மீள கட்டியெழுப்பி வருகின்றோம். ஊழல் மோசடி இல்லாத மக்கள் அபிவிருத்தியே எமது நோக்கம். அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். நான் எதிர்க்கட்சியினரிடம் சான்றிதழ் பெற்றுக்கொள்வதற்காக வேலை செய்பவன் அல்லன். பேச்சுவார்த்தைகளின் பின்னரே அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சராக பதவியேற்ற பிமல் ரத்நாயக்க ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு கூறியுள்ளார். அங்கு அவர் மேலும் கூறுகையில், எதிர்க்கட்சியினர் நாங்கள் செய்த நல்ல விடயங்களை பாராட்டியதும் இல்லை, அவர்கள் இணைந்து செயற்பட்டதும் இல்லை. கள்வர்களை கைது செய்யும் போதே அவர்கள் இணைந்து செயற்பட்டனர். நான்கு ஐந்து மாதங்கள் பேச்சுவார்த்தைகளின் பின்னரே அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலங்களில் நாட்டின் பொருளாதாரம், தேசிய ஒருமைப்பாடு, போதைப் பொருள்களை கட்டுப்படுத்துதல், டிஜிட்டல் மயமாக்குதல், அரசு சேவையை துரிதப்படுத்துதல் போன்ற முன்னிலை காரணங்களை கருத்தில் கொண்டு பல பேச்சுவார்த்தைகளின் பின்னர் புதிய திறமையானவர்களுக்கு அமைச்சு மற்றும் பிரதி அமைச்சு வழங்குவதென்ற பொது இணக்கப்பாட்டின் பிரதிபலனே இந்த மாற்றம். இந்த புதிய அமைச்சுகள் பாரிய பொறுப்பாகும். துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சுக்கள் பெரும் சவாலானதாகும். இதில் மக்கள் தொடர்புகள் குறைவானதாகும். ஆனால் நகர அபிவிருத்தி மக்களுடன் தொடர்பு பட்டதாகும். அதனால் வேலை திட்டங்கள் அதிகமானதாகும். இந்த அமைச்சில் இதற்கு முன்னர் இருந்தவர்கள் அமைத்துள்ள திட்டங்களை முன்னெடுத்து செல்வதே எனது வேலை திட்டமாக இருக்கும் என தெரிவித்துள்ளார்.
நாட்டில் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படுமானால் அதற்கு எதிராக போராட்டங்கள் வெடிக்கும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை செயலகத்தில் டி எஸ் சேனாநாயக்க அரசியல் கற்கைகள் பீடத்தின் திறப்பு விழா எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாசவின் பங்கேற்புடன் சனிக்கிழமை இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே எதிர்க்கட்சி தலைவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு நற்செய்தியொன்றை வழங்க தயாராகி வருகின்றது. மீண்டும் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதே அந்த நற்செய்தியாகும். இந்த மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படக்கூடாது என்றே நாம் பிரார்த்திக்கின்றோம். அரசாங்கம் ஏதோ ஒரு வகையில் மின்சார கட்டணத்தை மீண்டும் அதிகரித்தால் ஐக்கிய மக்கள் சக்தியினரான நாம் மக்களுடன் வீதிக்கு இறங்குவோம். இதற்கு எதிராக நாம் வீதியில் இறங்கி நடவடிக்கை எடுப்போம். மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டால் வீட்டு பொருளாதாரத்தில் தாய்மார்களும் பெண்களும் தான் அதிகம் பாதிக்கப்படுபவர்களாக காணப்படுகின்றனர். துன்பம், பசி, அடக்குமுறை மற்றும் அசௌகரியத்தால் மக்களை நசுக்கி என்றுமே மக்களை அனாதரவான நிலையில் வைத்துக் கொள்வதற்கு எடுக்கும் அரசாங்கத்தின் இந்த மோசமான கொள்கைகளை தோற்கடிக்க நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இருநூற்றி இருபது லட்சம் மக்களினது உரிமைகளை பாதுகாக்க மக்கள் முன்வர வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அழைப்பு விடுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷவும் மைத்ரிபால சிறிசேனவும் அரசாங்கத்திடம் திருப்பி ஒப்படைத்த அவர்களது பாதுகாப்பு வாகனங்களை மீள கோரியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு வாகனங்களை அரசாங்கத்திடம் ஒப்படைத்ததனூடாக அவர்களது பாதுகாப்பிற்கு ஏதேனும் அச்சுறுத்தல் காணப்படுமாயின் அந்த வாகனங்களை மீண்டும் வழங்க வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் இந்த கோரிக்கையை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் உள்ள பாதுகாப்பு மறு ஆய்வு குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் தீர்மானம் எடுக்க உள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டம் காரணமாக அவர்கள் பயணித்த வாகனங்கள், உத்தியோகபூர்வ இல்லங்கள் உள்ளிட்ட பல சலுகைகளை இழந்தனர். எனினும் இந்த சட்டம் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வடகிழ் பருவக்காற்றின் முதற்சுற்று மழை எதிர்வரும் பதினெட்டாம் திகதி சனிக்கிழமை தாழமுக்கத்துடன் ஆரம்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பதினெட்டாம் திகதி ஆரம்பிக்கும் முதற்சுற்று மழை முப்பதாம் திகதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: எதிர்வரும் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் தாழமுக்கம் ஒன்று உருவாகும். அத்துடன் வடகிழ் பருவக்காற்று உடைவு ஏற்படுமாக எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாண்டு வடகிழ் பருவக்காற்று காலத்தில் வங்காள விரிகுடாவில் தோன்றும் தாழமுக்கங்கள் பெரும்பாலும் இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கரையோரங்களிலே கரையை கடக்கும் வாய்ப்புள்ளன.
ஆகவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் மாகாண நிர்வாகங்கள், மாவட்ட நிர்வாகங்கள் போதுமான தயார்படுத்தல்கள், விழிப்புணர்வு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்கூட்டியே மேற்கொள்வது சிறந்ததாகும். காலப்போக நெற்செய்கைகளில் ஈடுபடும் விவசாயிகள் இந்த மழை நிலைமைகளை கருத்தில் கொண்டு தமது பயிர்ச்செய்கை நடவடிக்கையை மேற்கொள்ளவும் சாலச் சிறந்தது என அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் காசா இடையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் முயற்சியால் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. சனிக்கிழமை முதல் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்ததாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. விரைவில் பணைய கைதிகள் விடுவிக்க இருக்கின்றார்கள். இதன் மூலம் போருக்கு முடிவு வரும் என நம்பப்படுகின்றது. இந்த நிலையில் உக்ரைன் அதிபர் ஜெலான்ஸ்கி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். இது தொடர்பாக ஜெலான்ஸ்கி தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள பதிவில், நான் ட்ரம்புடன் தொலைபேசியின் மூலம் தொடர்பு கொண்டேன். அப்போது இஸ்ரேல் காசா இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை வெற்றிகரமாக முடித்ததற்காக வாழ்த்து தெரிவித்தேன். ஒரு பிராந்தியத்தில் போரை நிறுத்த முடியும் என்றால் உக்ரைன் ரஷ்யா போர் உள்ளிட்ட மற்ற போர்களை உறுதியாக நிறுத்த முடியும் என கூறியதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் ட்ரம்பிடம் உக்ரைனின் எரிசக்தி சிஸ்டம் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்துவதாக குற்றம் சாட்டினார். அத்துடன் எங்களுக்கு ஆதரவு அளிக்க விருப்பம் தெரிவித்துள்ளமை பாராட்டத்தக்கது எனவும் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா உக்ரைன் மீது கடந்த மூன்றரை ஆண்டுகளுக்கு முன் படையெடுத்தது. இன்னும் இரு நாடுகளுக்கும் இடையிலான சண்டை முடிவுக்கு வரவில்லை. வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் தனது ஆயுத களஞ்சியத்தில் உள்ள மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்தினார். ஆளும் தொழிலாளர் கட்சியின் எண்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் சனிக்கிழமை இரவு பியோங்யாங்கில் நடைபெற்ற பெரிய அளவிலான இராணுவ அணிவகுப்பின் போது இந்த ஆயுத காட்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சீன பிரதமர் லீ கெகியாங், ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவர் டிமிட்ரி மெட்வேடாவ் மற்றும் வியட்நாமின் தலைவர் டோ லாம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த இராணுவ அணிவகுப்பில் வடகொரியா இவாங்ஷெங் இருபது எனப்படும் அதன் சமீபத்திய கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை காட்சிப்படுத்தியது. இந்த ஏவுகணை நாட்டில் இருப்பதினாலேயே சக்தி வாய்ந்ததாக கருதப்படுவதாக அந்நாட்டு ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்த ஏவுகணையுடன் நீண்ட தூர பயண ஏவுகணைகள், ட்ரோன் ஏவுதள வாகனங்கள் மற்றும் பிற தரையிலிருந்து வான் மற்றும் தரையிலிருந்து தரைக்கு ஏவுகணைகளும் அணிவகுப்பில் காட்சிப்படுத்தப்பட்டன. நிகழ்வில் பேசிய கிம் ஜாங் உன், உக்ரைனில் ரஷ்யாவின் பக்கம் போராடும் வடகொரிய வீரர்களை மறைமுகமாக பாராட்டும் வகையில் சர்வதேச நீதிக்காக வெளிநாட்டு போர்க்களங்களில் தனது படைகளின் வீரமிக்க போராட்ட உணர்வு அற்புதமானது என தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்காக போராடி சுமார் அறுநூறு வடகொரிய வீரர்கள் இறந்துள்ளதாகவும் ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்துள்ளதாகவும் தென்கொரியா அண்மையில் மதிப்பிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு மும்பையில் இருந்து சென்னை நோக்கி சென்ற இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் மும்பை வானூர்தி நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கும் போது வெடித்ததில் திரைப்பட நடிகை ராணி சந்திரா உட்பட அதில் பயணம் செய்த அனைவரும் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பாகிஸ்தானில் இடம்பெற்ற இராணுவ புரட்சியில் பெர்வேஸ் முஷாரப் நவாஸ் ஷெரீப்பை ஆட்சியில் இருந்து அகற்றி அரச தலைவரானார். ரெண்டாயிரத்தி ஒன்று அமைதிக்கான நோபல் பரிசு ஐநா பொதுச் செயலாளர் கொஃபி அனானுக்கும் ஐக்கிய நாடுகளுக்கும் பகிர்ந்து அளிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஐந்து சீனாவின் இரண்டாவது மனித விண்வெளி பரப்பு விண்கலம் சென்சு ஆறு இரண்டு வீரர்களுடன் ஏவப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.